ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் வந்து வீடியோவே போடலை. இது வந்து போன வாரம் செவ்வாய்க்கிழமை எடுத்தது. ஆயுத பூஜைக்காக சரி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பேஷன் பாத்ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து டாமெக்ஸ் எல்லாம் வந்து ஊற்றி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு மற்ற வேலைகளை பார்த்துட்டு குளிக்க போகிறதுக்கு முன்னாடி எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு குளிக்கணும். ஸோ இதுதான் வந்து இது. அந்த அன்னைக்கு வந்து வீடியோ சைலண்ட்டாக இருந்துச்சு. என்ன ரீசன்னா பசங்க ரெண்டு பேருமே அவரோட ஆஃபீஸ்க்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டார். எனக்கு வந்துட்டு ஒரு லாஸ்ட்டு அதுக்கு முன்னாடி ஒரு 10 நாளாகவே வந்து நல்ல கோல்டு. இப்போல்லாம் சளி பிடிச்சிது அப்படின்னா மினிமம் 10 நாள் 15 நாள் வரைக்கும் வந்து அந்த சளி எல்லாம் வெளியில் வர வரைக்கும் நமக்கு ஒரே பயங்கரமான டயர்டு. சுத்தமாகவே வந்து செய்ய முடியறதில்ல, எந்த வேலையுமே செய்ய முடியறதில்ல. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இருக்குது. ஆனால் சளியெல்லாம் வெளியில் வந்ததுக்கப்புறமா ஒரு 5 நாள் ஆனாலும் சரி, அதுக்கப்புறமா நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக நல்லா இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் நிறைய சாப்பிடணும்னு தோணுது. அதாவது சாப்பாட்டை பார்த்தாவே ஒரு வெறி மாதிரி இருக்குது. எதை பார்த்தாலும் சாப்பிடணும்னு தோணுது. பிடிக்காத ஐட்டமெல்லாம் இருந்தால் கூட அதையுமெல்லாம் நல்லா ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக நல்லா சாப்பிட்ணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. பட் இந்த மாதிரி சுச்சுவேஷன்லேயும் அந்த சுகரை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா சளி வந்ததுக்கு ரீசனே அதுதான். அது என்னென்னா லைட்டாக வந்து அந்த எப்பவுமே குடிக்கிற அந்த யாகுல்ட் வந்துட்டு சில்னஸோடு அப்படியே எடுத்து குடிச்சிட்டேன். ஸோ அதுதான் ரீசன். அது த்ரோட் பெயின் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா 2-3 நாள்லேயே வந்துட்டு ஃபுல்லாக சளி ஃபார்ம் ஆகி கட்டி கட்டியாக வந்து ஒரு 15 நாள் வரைக்கும் கண்டினியூவாக சளி மூக்குலேயும் வாயிலையும் வந்து வந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டெல்லாம் இப்படி இல்லை. ஸோ இப்போ வந்துட்டு கொஞ்சம் அந்த மாதிரி ரொம்ப நாள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது என்ன ரீசன்னு தெரில. பட்டு ஓகே. இப்போ வந்துட்டு செவ்வாய்க்கிழமை அவங்களோட ஆஃபீஸில் வந்துட்டு சாமி கும்பிட்டாங்க. ஸோ அடுத்த நாள் 2 நாள் லீவு அப்படிங்கிறனால முதல் நாளே அவங்க ஆஃபீஸில் சாமி கும்பிட்ருவாங்க. ஸோ அதுக்காக எனக்கு உடம்பு சரியில்லை, சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர்த்தையும் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பசங்களுக்கு லீவு தானே, எங்கேயுமே வெளியில் கூட்டிகிட்டு போகல அப்படின்னு சொல்லிட்டு சரி கொஞ்சம் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஆஃப்டர்நூன் மாதிரி வந்துட்டாங்க. அந்த அன்றைக்கி பெருசாக ஆஃபீஸ்லேயும் வேலையில் எதுவும் இல்லை, பூஜை தான் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு சரி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறமா வந்து பார்த்தோன்னா இடையில வீடியோ எடுக்கவும் முடியல. என்னென்னா நம்ம என்ன சொல்கிறது, ரெகுலராக ஒரே மாதிரி வீடியோ போட்டு போட்டு எனக்கே போர் அடிக்குது. பார்க்குறவங்களுக்கும் வந்துட்டு கண்டிப்பாக போர் அடிக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு தான் நான் அப்பப்போ யோசிப்பேன், நம்ம வீடியோவை நானே எடுத்து பார்க்குறப்போ ரிப்பீட்டட் ஒரே மாதிரி இதை தான் நம்ம எவ்வளோ வருஷமாக செஞ்சிட்ருக்கோமா அப்படின்னு வந்து தோணுது. இந்த மாதிரி ஒரு சிட்டி லைஃப்பில் இருக்கிறவங்க வீட்டை லாக் பண்ணிக்கிட்டு ரிப்பீட்டடாக அப்படியே ஒரே ரொட்டீன் போயிட்டுருக்குது. அதையும் வேறு வீடியோவாக எடுத்து பல வருஷமாக போட்டுட்ருக்கிறதுனால பார்க்குறவங்களுக்கே போர் அடிச்சிடும். அந்த மாதிரி தான் இருக்குது. அதுக்காக தான் யோசிப்பேன் அப்பப்போ.
ஊரில் இருந்தோம் அப்படின்னம்னா அந்த லைஃப் வேறு மாதிரி இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வேலை இருக்கும். நிறைய பேர்த்த பார்க்கலாம், பேசலாம். அதே மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வரும். அது ஒரு வித்தியாசமான இதாக இருக்கும். ஸோ அதையெல்லாம் நம்ம மிஸ் பண்ணுறோமே அப்படின்ட்டு வந்து தோணுது. அங்கேயே ஊர்லேயே இருந்திருக்கலாமோ, அங்கேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்குது, நல்லா ஹாப்பியாக இருந்திருக்கலாமோ அப்படின்னு வந்து தோணுது. இப்படி வந்து ஒரு கூண்டில் வந்து அடைஞ்சிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ தோணும். பட் இருந்தாலும் ஓகே, ஏதோ ஒரு விஷயத்துக்காக இருக்கும், அவ்வளோதான். அது இந்த ஃபீலிங் வந்து திரும்ப இன்னொரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அப்படி அப்படியே போயிடும், மறந்துடும். அதுக்கப்புறமா மறுபடியும் இப்படி தொடர்ந்து கண்டினியூட்டி தான், அதே ரொட்டீன் தான். அப்பப்போ இந்த போரிங் வரும், பட் அதுவே வந்து போயிடும், அவ்வளோதான். இதே மாதிரி தான் வந்து லைஃப்லேயும் நிறையா கஷ்டமோ ஹாப்பியோ எது கோவமோ எது இருந்தாலும் சரி, அதை அப்படியே விட்டுட்டிங்கனாவே ஓகே. நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதை அப்படியே விட்டுட்டிங்கனாவே ஓகே, அது தானாகவே வந்து போயிடும். முக்கியமாக அதை பற்றி வந்து பேச ஆரம்பிச்சிங்கன்னா தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஸோ அதுதான் வந்து நான் சொல்ல நினைக்கிறேன். இந்த ஜன்னல் கம்பி கிச்சனோட பக்கத்துலேயே ஜன்னல் இருக்கிறதுனால அந்த கம்பியில் பார்த்தோம்னா நல்லா எண்ணெய் பிசுக்கு வந்து பிடிச்சிருந்தது. அதை வந்துட்டு எப்படா தேய்ச்சி எடுக்கிறதுன்னு அப்படியே விட்டாச்சு. நல்லா ஸ்க்ரப்பர் போட்டு சோப்பு, சர்ஃப் எக்ஸல் பவுடர் இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா வந்து உரைச்சி உரைச்சி கழுவுனேன். அதுக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. எல்லாமே கழுவி எடுக்கிறதுக்கு ஒரு 2-3 மணியாட்டம் ஆயிடுச்சு.